ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார்ப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த மிக அருமையான சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். கடந்த இரண்டு வாரங்களாக நாங்கள் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டு வருகின்றோம். கடந்த வாரங்களிலே நாங்கள் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இருக்கின்ற முதலாவது வசனத்தை நாங்கள் தியானித்து பார்த்தோம். அதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரோடும் பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட்டு பேசியிருப்பார். அவர் இடைப்பட்டு உங்களை சீர்படுத்தியிருப்பார். அவருடைய வசனத்தின் மூலமாக அவரோடு இருக்கின்ற உறவிலே இன்னும் உங்களை அதிகமாக வளரும்படிக்கு உங்களுக்கு உதவி செய்திருப்பார் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். இன்றைய நாளிலும் கூட இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாங்கள் இன்றைய நாளிலே தியானித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வசனம் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது: அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆம், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல தாசனாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும் பொழுது தன்னை ஒரு மந்தையாக, ஆடாக கருதி கர்த்தரை மேய்ப்பனாக அவன் சிந்தித்து அதை ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அவருக்கு, அதாவது தாவீது ராஜாவுக்கு, அவர் ராஜாவாக வருவதற்கு முன்பதாகவே தன்னுடைய தகப்பனாருடைய ஆடுகளை மேய்த்த அந்த அனுபவம் இருக்கின்றபடியினாலே அவர் இந்த அனுபவத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே வைத்து கர்த்தருடைய வசனத்திலே அவர் எழுதும் பொழுது, இந்த பாடலை அவர் பாடும் பொழுது கர்த்தரை மேய்ப்பராக வைத்து தான் எவ்வாறு தன்னுடைய ஆடுகளை, தன்னுடைய மந்தைகளை அவர் மேய்த்து பராமரித்து கவனமாக அதிலே அக்கறையாக இருந்தார் என்பதை அவர் நினைத்து அதைவிட மேலாக தன்னை கர்த்தர் வழிநடத்துகிறது போல இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இந்த வசனத்தினூடாக இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எதை பேச, எதை நம்மோடு இடைப்படுவதற்கு விரும்புகிறார் என்று நாங்கள் தியானித்து பார்ப்போம். அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு ஆட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதற்கு புற்களை நாங்கள் உணவாக கொடுப்பது வழக்கம். அதே நேரத்திலே தண்ணீரை நாங்கள் அதற்கு பருகுவதற்கு கொடுப்பது வழக்கம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இருக்கின்ற ஆடுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. இந்த வசனத்திற்கும் இன்றைய காலகட்டத்திலே இருக்கின்ற ஆட்டு மந்தைகளை பார்க்கும் பொழுது மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. எப்படி என்றால், இன்றைக்கு காணப்படுகின்ற ஆடுகள் பொலித்தீனை சாப்பிடுகிறதை பார்க்கிறோம், அல்லது வேறு வேறு பதார்த்தங்களை அது உணவாக உட்கொள்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் மெய்யாகவே நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு ஆடு புற்களை தவிர வேறு எதையுமே சாப்பிடாது, அல்லது தன்னுடைய மேய்ப்பன் மூலமாக கொடுக்கப்படுகின்ற தவிடு அல்லது வேறு தீவனத்தை அது சாப்பிடுவதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இன்றைய காலத்திலே இருக்கின்ற ஆடுகளை நாங்கள் பார்த்து அதை நாங்கள் எங்களுடைய கற்பனையிலே நாங்கள் எடுக்க முடியாது. இந்த வசனத்தின் அடிப்படையிலே தாவீது அந்த காலத்திலே, தாவீது வாழ்ந்த காலத்திலே இருந்த ஆடுகளை குறித்து அவர் பேசுகிறதை பார்க்கலாம். இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகின்றார். அதாவது நாங்கள் இன்றைக்கு, நான் ஏற்கனவே என்னுடைய கடந்த வார ஒளிப்பதிவிலே நான் சொன்னது போல, முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு மெய்ப்பரா இருக்கின்றாரா என்பதனுடைய உறுதி நமக்கு தேவைப்படுகின்றது. நாம் அதை நாங்கள் சிந்தித்து எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்த அடுத்த பகுதியிலே நாங்கள் பார்க்கும் பொழுது, நாங்கள் கர்த்தர் பிரியப்படுகின்ற விதமாக, கர்த்தராலே மேய்க்கப்படுகின்ற விதமாக இருக்கின்ற ஆடுகளாக அல்லது மந்தைகளாக நாங்கள் காணப்படுகின்றோமா என்று சொல்லி நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இவ்வாறு கர்த்தராலே மேய்க்கப்படுகின்ற ஆடுகளாக மந்தைகளாக நாம் இருந்தால், கர்த்தர் தான் நம்முடைய மேய்ப்பனாக இருந்தாரானால் நம்மை அவர் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் புட்கள் இடத்திலே மேய்க்கிறவராய் இருக்கின்றார். இன்றைக்கு நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கின்றோம், திருச்சபைக்கு போகின்ற தேவ ஜனங்களாய் இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தர் தான் எங்களை மேய்க்கின்றாரா என்று சொல்லி நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லது நாங்களாகவே நமக்கு தேவையானவற்றை நம்முடைய விருப்பப்படி நம்முடைய சித்தத்தின்படி நாம் தேடிக்கொள்கின்றோமா? அநேக நேரங்களிலே எங்களுடைய சொந்த திட்டங்களிலே சொந்த சித்தத்தின்படி நாங்கள் செயல்படும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே தோல்விகளை நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அநேகம் காணப்படுகின்றது. என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். நான் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அழைப்பையும் ஊழியத்தையும் வைத்திருக்கும் பொழுது நான் அந்த ஊழியத்தை, அந்த அழைப்பை நான் புறக்கணித்தவனாய் என்னுடைய சுய வாழ்க்கையை, என்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நான் ஒரு வெளிநாட்டு வெளி தேசத்துக்கு பயணமாகுவதற்கு நான் முயற்சி முயற்சி செய்த காலங்கள் உண்டு. அப்படியாக எடுத்த முடிவுகள் எல்லாமே தோல்வியிலே போய் முடிந்ததும் என்னுடைய வாழ்க்கையிலே அந்த அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். அதனாலே இன்றைய நாளிலே நாங்கள் சிந்தித்து பார்ப்போம்.
நாங்கள் கர்த்தராலே கொண்டு போய் மேய்க்கப்படுகின்ற ஆடுகளாக நாங்கள் இருக்கின்றோமா? ஏனென்றால் கர்த்தர் நம்மை மேய்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க கூடாது என்று சொல்லி. அவர் நம்மை மேய்க்கும் பொழுது அவருக்கு தெரியும் இந்த ஆடு ஆட்டிற்கு நான் எதை கொடுக்க வேண்டும், எந்த வேளையிலே எந்த நேரத்திலே நான் எதை கொடுக்க வேண்டும் என்று அவர் நன்கு அறிந்திருக்கின்றார். வேதத்திலே இன்னொரு வசனம் இருக்கின்றது, வாயில் இருந்து சொல் பிறவாததற்கு முன்னமே நான் உங்களுடைய தேவைகளை நான் அறிந்திருக்கின்றேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்களுடைய பரமபிதா உங்களுக்கு என்ன தேவை என்பதை நன்கு அறிந்திருக்கிறார் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே பல தேவைகள், பல எங்களுடைய ஆசைகளை நாங்கள் இருதயத்திலே வைத்து அங்கலாய்த்த வண்ணமாக நாங்கள் காணப்படுகிறோம். ஆனால் நாங்கள் சிந்தித்து பார்ப்போம், கர்த்தர் எங்களை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பதற்கு அவர் போதுமானவராய் இருப்பார். அவர் போதுமானவராய் இருக்கின்றார். அவர் எங்களை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுவதற்கு போதுமானவராய் இருக்கின்றார். ஒரு ஆட்டை பொறுத்தவரையிலே அந்த ஆட்டிற்கு உண்மையாகவே அந்த தண்ணீரை பருகுவதற்கு அது மிகவும் ஒரு, அதாவது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஸ்ப்ரிங் வாட்டர் என்று, அது அப்படியே அமர்ந்த நிலையிலே இருக்கின்ற தண்ணீரிலே போய் அது குடிக்கும் பொழுது திருப்தியாக குடிக்க முடியும். ஓடுகின்ற வேகமாக போகின்ற தண்ணீர்களை குடிக்க அதிலே குடிக்க போகும் பொழுது அதை குடிப்பது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையாக அந்த ஆட்டிற்கு காணப்படும். ஆனால் நாம் இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு விடயமாக இருந்தாலும், எங்களுடைய தொழிலாக இருக்கலாம், எங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களுடைய எதிர்கால திட்டங்களாக இருக்கலாம், இவைகள் எல்லாம் கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தராலே வழிநடத்தப்பட்டு நாங்கள் இவைகளை செயல்படுத்துகின்றோமா, அல்லது எங்களை நாங்களே இது நன்றாயிருக்கும், இது நல்ல ஒரு திட்டம் என்று சொல்லி நாங்கள் அந்த திட்டத்திலே நடந்து கொண்டிருக்கின்றோமா? லோத்தினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது லோத்து சோதோம் கோமரா பட்டணத்தை பார்க்கும் பொழுது அது பச்சை பசேல் என்று ஏதேன் தோட்டத்தை போல் இருந்தது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எடுக்கின்ற தீர்மானங்கள் ஒருவேளை இது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் சில தீர்மானங்களை எடுத்து ஏமாந்து போன சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவர் நம்மை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கின்றாரா? அவர் நம்மை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகின்றாரா? நிச்சயமாக என்னுடைய கடந்த வாரத்திலே நான் போட்ட வெளியிட்ட அந்த ஒளிப்பதிவுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவுண்டாகும். நாம் கர்த்தரால் மேய்க்கப்படுகின்றோம் என்றால், நாம் கர்த்தராலே வழிநடத்தப்படுகின்றோம் என்றால், கர்த்தருடைய மந்தையிலே இருக்கின்ற ஆடுகளாய் நாம் இருந்தோம் என்றால், அவர் நம்மை புல்லுள்ள இடங்களிலே கொண்டு போய் விடுகிறவராயிருக்கிறார். நமக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை இருக்கின்றது. நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து நமக்கு அநேக கேள்விகளும் குழப்பங்களும் உண்டு. ஆனால் நம்மை படைத்தவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நமக்கு அவருக்கு தெரியும் நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை எந்த விதமாக அதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று. நாம் எங்களுடைய வாழ்க்கையையும் எங்களுடைய திட்டங்களையும் எங்களுடைய சித்தத்தையும் நாங்கள் கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாக அவர் எங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். அப்படி அவர் அவருடைய திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றும் பொழுது நாங்கள் வேதனை கூடாக போய் தோல்விகளை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும் தன்னுடைய மந்தைக்கு எப்படிப்பட்ட புல்லை கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட தண்ணீரை அதற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதான் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். சில வேளைகளிலே புல்லுள்ள இடங்கள் என்று நாங்கள் நினைத்து கொண்டு மிகவும் ஆபத்தான இடங்களிலே நாங்கள் போய் சிக்கி எங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. அமர்ந்த தண்ணீர் என்று நினைத்து நாங்கள் சில முதலைகள் ஒளிந்திருக்க கூடிய, மிகவும் ஆபத்தான விலங்குகள் ஒளிந்திருக்கக்கூடிய, மலைப்பாம்பு போன்ற காரியங்கள் ஒளிந்திருக்கக்கூடிய இடத்திலே போய் எங்களுடைய உயிரை நாங்கள் மாய்த்து கொள்ள அல்லது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அழித்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வரலாம். அதனாலே எனக்கு பிரியமானவர்களை, நான் உங்களுக்கு சொல்லுகின்ற ஆலோசனை என்னவென்றால், இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் எங்களை மேய்க்கும்படி நாம் எங்களை விட்டு கொடுப்போமா? கர்த்தர் எங்களை ஆண்டு கொள்ளும்படி, அவர் எங்களுக்கு எஜமானாக இருந்து எங்களை மேய்க்கும்படி, அவருடைய வழிகளிலே எங்களை நடக் நடத்தும்படிக்கு நாம் நம்மை விட்டு கொடுப்பது மிகவும் இலகுவாக இருக்கும். அதனால் தான் இங்கே சங்கீதக்காரன் அவன் ஒரு ராஜாவாக தேசத்துக்கு இருக்கும் பொழுது கூட அவன் சொல்லுகிறான், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கின்றார் என்று. அவர் நம்மை மேய்க்கும் பொழுது எங்களுடைய தொழில் செய்கின்ற இடத்திலே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, எங்களுடைய அன்றாட சகல செயற்பாடுகளிலும் கர்த்தர் நம்மை மேய்க்கும் பொழுது நிச்சயமாக அதிலே வேதனை அதிகம் இருக்காது. அந்த பாதையிலே ஆபத்துக்கள் வரும் பொழுது கூட கர்த்தர் நம்மை கா பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அநேகம் உண்டு. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு வேதனை உண்டு, துன்பம் உண்டு. யாரும் சொல்ல முடியாது துன்பம் இல்லை, வேதனை இல்லை என்று சொல்லி நாங்கள் பிரசங்கிக்க முடியாது. ஆனால் அந்த பாதையிலே நாம் போகும் பொழுது கர்த்தர் நமக்கு துணையாக நிற்பார். ஏனென்றால் அவருடைய சித்தப்படி அவர் நம்மை வழிநடத்தி கொண்டு போகிறபடினாலே அவர் நம்மை பாதுகாப்பதற்கு போதுமான ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகையினாலே பிரியமானவர்களே, இந்த வசனத்தை தொடர்ந்து நீங்கள் தியானித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சிலர் நீங்கள் சில வேளைகளில் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கு சில திட்டங்களை ஏற்படுத்தலாம். இந்த தேசத்துக்கு போனால் நான் வசதியாக வாழலாம், ஐஸ்வர்யவானாக பணக்காரனாக நான் என்னுடைய வாழ்க்கையை நான் அங்கே செட்டில் பண்ணலாம் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது கர்த்தருடைய விருப்பத்தின்படி இருக்கின்றதா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மேய்ப்பனாய் இருந்தால், நீங்கள் கர்த்தருடைய ஆடுகளாய் இருந்தால், அவர் நிச்சயமாய் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே அவர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்காக கருதுகிற தேவனாய் இருக்கிறார். என்றால் உங்களுக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார் கல்வாரி சிலுவையிலே. உங்களுக்காக தன்னையே அவர் அடிக்க கொடுத்த தேவனாய் இருக்கிறபடியினாலே உங்களுடைய சகல காரியங்களிலும் அவர் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பதற்கும் உங்களை அமர்ந்த தண்ணீர் கலண்டையில் கொண்டு போய் விடுவதற்கும் ஆயத்தமாகவும் போதுமானவராகவும் அவர் உங்களை திருப்திப்படுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். உங்களை நீங்கள் இன்றைய நாளிலே ஒப்புக் கொடுப்பீர்களா? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற ஆபத்தான, நெருக்கடியான, வேதனையான சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவதற்கு போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு இடைப்பட்டு பேசுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.